நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனியில் இன்று முக்கிய நிகழ்வான வள்ளி தெய்வானை முத்துக்குமார சுவாமி திருக்கல்யாணத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை தந்து சண்முக நதி, இடும்பன் மலை, சரவண பொய்கை போன்ற புனித நதிகளில் நீராடி வருகின்றனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமான் வெள்ளிமயில், தங்கமயில், வெள்ளி ஆட்டுக்கிடா, வெள்ளி காமதேனு போன்ற அலங்காரத்தில் அருள் பாலித்து வருகிறார். இன்று ஆறாம் திருவிழாவான இன்று முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் இன்று மாலை பெரியநாயகி அம்மன் கோவிலில் மாலை ஆறு மணிக்கு நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து நாளை தைப்பூசத்தை திருவிழா மாலை நான்கு முப்பது மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. இதற்காக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடிகள் எடுத்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரையாக வருகை தந்து சண்முக நதி, இடும்பன் குளம், சரவண பொய்கை போன்ற நதிகளில் புனித நீராடிவிட்டு பழனி கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்துள்ளதால் பாதுகாப்பு பணியில் மூவாயிரத்தி ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.